ஒரு Disclaimer: இந்த வீடியோ முழுக்க முழுக்க நாலேஜ் மற்றும் எஜுகேஷன் பர்பஸ்க்காக உருவாக்கப்பட்டவை. இது எந்த ஒரு விதமான பினான்சியல் அட்வைஸும் அல்ல. நீங்கள் நிதி தொடர்பான எந்த ஒரு முடிவையும் எடுப்பதற்கு முன் உங்கள் நிதி ஆலோசகர், அதாவது பினான்சியல் அட்வைசர் அணுகுவது மிகவும் முக்கியம்.
வணக்கம் நண்பர்களே, welcome to VD Tamil. நான் உங்கள் விஸ்வநாதன். அப்ளிகேஷன்ல, அதாவது லோன் தரக்கூடிய அப்ளிகேஷன்கள்ல நீங்க லோன் எடுத்து ரொம்ப நாளா கட்டாம இருக்கிறீங்களா, அல்லது ரொம்ப மாசமா கட்டாம இருக்கிறீங்களா, அல்லது ரொம்ப வருஷமா கட்டாம இருக்கிறீங்களா? அப்ப இந்த பதிவு உங்களுக்கானது தான். இது நிறைய விஷயங்கள் அப்படின்றத உங்களுக்கு சொல்ல போகுது. அதனால வீடியோ ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. கொஞ்சம் வந்துட்டு ஃப்ரீ பண்ணிக்கோங்க. ஏன்னா வேலையில் இருக்கவங்க, ட்ராவல் பண்றவங்க, இந்த மாதிரி இருக்கவங்க அப்படியே உட்காந்து ஒரு ஓரமாக ஃப்ரீ டைம் எடுத்து ஒரு 10 நிமிஷம் கேளுங்க. 10 நிமிஷத்துக்குள்ள இந்த வீடியோ இருக்கும். ஏன்னா ரொம்ப முக்கியமான விஷயங்கள் அப்படின்றத இதில் நான் சொல்ல போறேன். சரி, ஓகே, வீடியோக்குள்ள போகலாம் நம்ம. அதுக்கு முன்னாடி நீங்க லோன் அப்படின்ற கான்செப்ட், இப்போ பேங்க்ல லோன் எடுக்கிறோம், இப்போ பர்சனல் லோனா எடுக்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த லோன் எடுத்து நீங்க ரொம்ப வருஷமா கட்டாம இருக்கிறீங்களா, ரொம்ப காலமா கட்டாம இருக்கிறீங்கன்னா அதுக்காக நான் ஒரு வீடியோ உருவாக்கியிருக்கேன். அந்த ஒரு வீடியோ அப்படின்றது ரொம்ப முக்கியமானது. ஏன்னா நிறைய பேர் இந்த மாதிரி கட்டாம விட்டுட்டு திடீர்னு போயிட்டு அதை நோக்கி ஓடுறாங்க. அதுல என்னென்ன விஷயங்கள் இருக்கு, அதை எப்படி நம்ம வந்து டேக்கிள் பண்றது அப்படின்றத பத்தி நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். வீடியோட லிங்க் கீழே இருக்குது. நேச்சை பத்தியும் வீடியோ போட்டிருக்கேன், இ நேச் பத்தி வீடியோ போட்டிருக்கேன், அதையும் பார்க்கலன்னா பார்த்து. சரி, ஓகே. ஒரு மொபைல் லோன் அப்ளிகேஷன் அப்படின்றது பார்த்தீங்கன்னா நமக்கு லோன் கொடுக்குது. அந்த லோனை வந்துட்டு அவங்க வட்டி அதிகமாக கொடுக்குறாங்க, சம்திங் எது வேணா இருக்கட்டும்ங்க, அவங்க ஒரு லோன் அப்படின்றது கொடுத்துட்டாங்க. இப்போ அந்த லோனை நம்ம எடுத்தோம். லோனை எடுத்துட்டு நமக்கு கட்ட முடியாத ஒரு சூழ்நிலை வந்ததுக்கு அப்புறம் அந்த அப்ளிகேஷன் அப்படின்றது லீகலா என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, முதல்ல உங்களுக்கு தகவல் தெரிவிப்பாங்க. சார், இந்த மாதிரி நீங்க கடன் வாங்கியிருக்கீங்க, அந்த கடன் இன்னும் கட்டாம இருக்கிறீங்க, சீக்கிரமா பேமெண்ட் பண்ணிடுங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு பிஃபோராகவே, நான் ஒரு 5 நாளுக்கு முன்னாடி டியூ டேட்னா பிஃபோராகவே பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. மெசேஜ் பண்ணுவாங்க, கால்லாம் பண்ண மாட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு அந்த மாதிரி பண்ணக்கூடாது, மெசேஜ் தான் வரும், ஒன்று ரீமைண்டர் மெசேஜ்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மெசேஜ் அப்படின்றது உங்களுக்கு வரும். அடுத்தது நீங்க நெருங்க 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 அது அந்த மெசேஜ் தான் வரும். என்னைக்கு நீங்க வந்துட்டு அந்த டியூ டேட் தாண்டிடுச்சு அப்படின்ற பட்சத்துல உங்களுக்கு ஒரு கால் ரிசீவ் ஆகும். கால் ரிசீவ் ஆன உடனே இது போல ஏன் சார் கட்டாம இருக்கீங்க, என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு உங்களை கேள்வி கேட்பாங்க. நீங்களும் இந்த மாதிரி ரீசன் சொல்லுவீங்க. சரி ஓகே சார், இந்த நாளில் கட்டிடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவங்க வச்சுட்டு போயிடுவாங்க. அடுத்து நீங்க அந்த நாளும் கட்டலினா இது அடுத்தபடி அப்படின்றது போகும். அடுத்தபடி என்ன சார் எப்படி பண்றீங்க, கட்டுங்க சார் பணத்தை அப்படின்ற மாதிரி வந்துட்டு சொல்லுவாங்க. அதுக்கு அடுத்தது சார் நீங்க பணம் கட்டலினா நாங்க வீட்டுக்கு எக்ஸிக்யூட்டிவ் அனுப்புவோம் அப்படின்ற மாதிரி விஷயங்களை சொல்ல ஆரம்பிப்பாங்க. இது லீகலான்னு கேட்டீங்கன்னா சொல்லக்கூடாது, அந்த மாதிரி வந்து த்ரெட் பண்ற மாதிரி பேசக்கூடாது. அந்த மாதிரி விஷயங்கள் அப்படின்றது வரும். அதுக்கு அடுத்தது என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்கு சிபில் ரிப்போர்ட்டிங் பண்ணிடுவோம் அது இதுன்னு வந்து சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. இந்த மாதிரி விஷயங்களை போட்டு எப்படியாவது உங்களை பணம் கட்ட வைக்கணும் அப்படின்ற ஒரு முயற்சியில அவங்க ஈடுபடுவாங்க. சரி, இந்த சமயத்துல இவங்க லீகலா அதை பண்றாங்க. இது இன்னும் லீகலா மாறுறது எப்போ அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆஃப்டர் 3 months, அதாவது என்பிஏ போயிடுச்சு, நான் பர்ஃபார்மிங் அசெட் போயிடுச்சுன்னா தான் இவங்க வந்து ரிப்போர்ட்டிங் அப்படின்றதெல்லாம் போகும். அதாவது லீகல் ஆக்ஷன் இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் போகும். மோஸ்ட்லி பண்ண மாட்டாங்க, அது கொஞ்சம் டிலே பண்ணுவாங்க. அந்த அமௌண்ட்டை பொறுத்து இதெல்லாமே மாறும். பண்ணவே மாட்டாங்கன்னு கிடையாது. நீங்க எடுத்திருக்கிற லோன் அமௌண்ட்டை பொறுத்து கம்பல்சரி மாறும். ஹை பாஸா இருந்ததுன்னா கம்பல்சரி மாறும். சரி, ஓகே. இப்போ இந்த விஷயங்கள் அவங்க தரப்புல இருந்து பண்றாங்க. அப்ப இதெல்லாம் வராம இருக்கிறதுக்கு நான் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, முதல்ல ஒரு இன்ஃபர்மேஷன், அதாவது ஃபர்ஸ்ட் இன்ஃபர்மேஷன் நம்ம சைட்ல இருந்து கொடுத்துடணும். சார் இந்த மாசம் என்னால கட்ட முடியாது, இந்த சூழ்நிலை இருக்கு, இந்த சூழ்நிலைக்கு இதுதான் காரணம், இதுதான் ப்ரூஃப் இருக்கு, அதனால நான் கண்டிப்பா கட்டிடுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லி ஒரு குறிப்பிட்ட டைம் உங்களுக்குன்னு என்ன நேரங்கள்ல அந்த பணம் வரும்னு நினைக்கிறீங்களோ அந்த டைமை வாங்கிக்கோங்க. ஆனா எனக்கு தெரிஞ்சு ஒரு மாசத்துக்கு மேல தாண்டி சொல்றீங்கன்னா ஒத்துக்க மாட்டாங்க. அதுலேயே ஒரு 5-6 நாள் தள்ளி சொல்றீங்கன்னா ஓகே. நானும் வந்துட்டு என்ன சொல்லுவேன்னா, ஒரு மாசத்துக்கு மேல தள்ளி அந்த பணத்தை கட்ட போறீங்கன்னா அது கண்டிப்பா உங்களுக்கு இரட்டிப்பா போயிடும் அப்படின்னு நான் சொல்றேன். அந்த மாதிரி பண்ணாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அந்த ஒரு லோனை நீங்க அந்த மாசத்துக்குள்ளே கிளியர் பண்றது பெட்டர். அடுத்தது நீங்க வந்துட்டு அவங்களுக்கு தகவலை தெரிவிச்சு டைம் வாங்கிட்டீங்க, அந்த டைமுக்குள்ள கட்ட பாருங்க. அந்த டைமுக்குள்ள கட்டலினா தான் இன்னும் உங்களுக்கு நிறைய கால்ஸ் மெசேஜ் இந்த மாதிரிலாம் வரும். இந்த மாதிரி பண்ணக்கூடாது. ஏன்னா டைம் அப்படின்றது கொடுக்கணும். ஆஃப்டர் the எல்லாமே லீகலா தான் போகணும். அந்த மாதிரி உங்களுக்கு கால் மெசேஜ் இப்பெல்லாம் வருதுன்னு நிறைய பேர் சொல்றாங்க, அதனால சொல்றேன். இப்போ நம்ம சைட்ல இருந்து பண்ண வேண்டியது பண்ணிட்டோம். அதுக்கு அடுத்தது நம்ம சைட்ல இருந்து இதை பத்தி யோசிக்காம நம்ம எப்படி இந்த வருமானத்தை சம்பாதிக்கிறது, அந்த அந்த ஒரு காசை எப்படி நம்ம திரும்ப கட்டுறதுக்கு, யார் இவங்களை நம்பி ஒருத்தர் வந்து சேலரி வருதுன்னு நம்பி வாங்கியிருப்பாங்க, ஒருத்தர் ஒருத்தர் கொடுக்குறாருன்னு நம்பி வாங்கியிருப்பாங்க, இல்லை ஒருத்தர் நம்ம கொடுத்த காசு திரும்ப வரணும்னு சொல்லி நம்பி வாங்கியிருப்பாங்க. அந்த காசு எப்படி இழுக்கிறது அப்படின்றத பார்க்கணும். இந்த சமயத்துல தான் நம்ம ஒரு தப்பு பண்ணிடுவோம். இந்த அப்ளிகேஷன்ல லோன் எடுக்கிறதுக்காக இந்த அப்ளிகேஷன்ல லோன் கட்டுறதுக்காக இன்னொரு அப்ளிகேஷன்ல லோனை வாங்கி இதை கட்டுவோம். இப்போ பிரச்சனை என்னன்னா, இது ஒரு டியூ ஆல்ரெடி மாசம் போயிட்டு இருக்குது, இப்போ இது ஒரு டியூ எக்ஸ்ட்ரா ஆட் ஆயிடும். இந்த அப்ளிகேஷன் டியூவை கட்டுற அளவுக்கு இவன் காசு கொடுப்பான்னு கிடையாது. ஏன்னா அப்ளிகேஷன் கான்செப்ட் அப்படிதான். எடுத்த உடனே உங்களுக்கு பெரிய பல்க் அமௌண்ட் அப்படின்றது கொடுக்க மாட்டாங்க. ரொம்ப ரேர் தான், ரொம்ப வாய்ப்புகள் ரொம்ப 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 சான்சஸ் கம்மி தான். சரி, இப்படிதான் இதனுடைய வந்துட்டு ஸ்ட்ரக்சர் அப்படின்றது இருக்குது, இப்படிதான் போயிட்டு இருக்கு. பட் இப்படிதான் நடந்துக்கிறாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் வந்துட்டு இவங்களை குறை சொல்லணும் அவங்கள குறை சொல்லணும் அதெல்லாம் கிடையாது. எந்த பக்கமா இருந்தாலும் சரி, நமக்கு இருக்கிற விஷயத்த நம்ம அப்படியே சொல்ல போறோம், அவ்வளவுதான். சரி, ஓகே. இப்போ எல்லாருமே இதே மாதிரி பண்றாங்களான்னு கேட்டீங்கன்னா அதுவும் கிடையாது. ஏன்னா ஒரு சில அப்ளிகேஷன்ல என்கிட்ட அவ்வளோ ஜென்யூனா பேசியிருக்காங்க, டைம் கேட்டவொன்னு கொடுத்துருவாங்க, இந்த மாதிரிலாம் நிறைய அப்ளிகேஷன் அப்படின்றதெல்லாம் இருக்குது. பட் நான் அந்த பர்டிகுலரா ஒரு சிலர்லாம் பண்ணக்கூடிய விஷயங்களை பண்றேன். அப்ளிகேஷன் சொல்லிடக்கூட முடியாது, அந்த கலெக்ஷன் டீம் பண்றது தான் சொல்லணும். சரி, இப்போ அவங்க என்ன பண்றாங்கன்னா, நீங்க ஃபர்ஸ்ட் தடவை நீங்க பேமெண்ட் ரீமைண்டருக்கே அவங்க நிறைய ஃபோன் கால்ல இருந்து ட்ரை பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. இந்த மாதிரி ட்ரை பண்ணி இது போல என்ன சார் ஆச்சு, ஏது சார் ஆச்சு, பணத்தை கட்டுங்க அப்படின்ற மாதிரி சொல்ல ஆரம்பிச்சிடறாங்க. அந்த டைம் மறந்தாங்க சார், அக்கௌண்ட்ல மெயின்டைன் பண்ணிக்கோங்க அப்படின்ற மாதிரி அப்பையிலிருந்தே நமக்கு ஒரு ஃபோர்ஸ் அப்படின்றது கொடுக்க ஆரம்பிச்சிடறாங்க. நம்ம என்னன்னா இந்த இடத்துல ஒரு பயம் வந்துடுது, நம்ம அதுக்காகவே ஓடுறோம். சரி ஓகே, எப்படியாவது இதை சமாளிக்கிறதுக்கு இதுல இருந்து கடனை வாங்கி நம்ம கொடுத்தலாம் அப்படின்ற ஒரு கான்செப்ட் போறோம். அந்த மாதிரிலாம் நம்ம ஒரி பண்ண தேவையில்லை, பயப்பட தேவையில்லை. இப்போ ஆள் அனுப்புனாலும் ஒன்றும் வந்து உங்களுக்கு குண்டு கட்டா தூக்கிட்டு போய் எடுத்துட்டு போய் உள்ள வச்சிருப்பது அப்படிலாம் கிடையாது. இங்க ஆள் அனுப்பி கேட்பாங்க, அவ்வளவுதான். ஆனா முக்கால்வாசி இதுல இங்க அப்ளிகேஷன் ஆள் வர்றதில்லை. அவங்களாம் என்பிஏ போனதுக்கப்புறம் அவங்க ரூல்ஸ் என்னவோ அதன்படி தான் அவங்க வராங்க. ஸோ அப்படி இருக்கிற பட்சத்துல நம்ம என்ன பண்ணணும்னா, தைரியமா அந்த காசை ரெடி பண்றதுக்கான வேலைகளை பார்க்கலாம். இவங்க கால் பண்ணி அதை பண்ணிடும் இதை பண்ணிடும் அப்படின்னு ஏதாவது மிரட்டுறாங்க அப்படின்ற பட்சத்துல அதை கால் ரெக்கார்ட் பண்ணி நீங்க சொல்லிடுங்க, இந்த கால் ரெக்கார்ட்ல இருக்குது அப்படின்றத நீங்க தெளிவா சொல்லிடுங்க. சொன்னதுக்கு அப்புறம் அவங்க வந்துட்டு மேக்ஸிமம் இந்த மாதிரி பேச மாட்டாங்க. ஏன்னா கால் ரெக்கார்டு இப்பெல்லாம் போட்டால் அதுவே சொல்லிடும், this call will be recorded அப்படின்னு சொல்லிடும். ஸோ அதனால நீங்க அந்த மாதிரி ரெக்கார்ட் போட்டுக்கிட்டு அவங்கள்ட்ட சொல்லிடுங்க, இந்த மாதிரி கால் ரெக்கார்ட் தாங்க நீங்க பேசுங்க அப்படின்ற மாதிரி பேசிட்டு நீங்க அவங்களுடைய அஃபிஷியலுக்கு இவங்க என்ன பண்றாங்களோ அதை வந்துட்டு நீங்க மெயில் பண்ணலாம். இது போல மெயில் பண்ணி இந்த பாருங்க இந்த மாதிரிலாம் பேசுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இந்த இடத்துல முக்கியமான விஷயம் என்னன்னா, இவன் திட்டினால தான் நான் பணம் கட்டல அப்படின்ற மாதிரி இருக்காதீங்க. இந்த மாதிரி இருக்கும் பட்சத்துல இது வேணும்னே நீங்க பண்ற மாதிரி ஆயிடும். முடிஞ்ச அளவுக்கு நம்மளுடைய ஃபோக்கஸ் என்ன இருக்கணும்னா, பைசா ரெடி பண்ணி எப்படி இதை கட்டுறது அப்படின்ற மாதிரி தான் இருக்கணும். அண்ட் உங்களுடைய situation depended of your situation. So அதை புரிஞ்சுக்கணும் நம்ம. நீங்க எந்த சூழ்நிலை இருந்தாலும் நடு தலை போற காரியமா இருந்தாலும் நீங்க பண்ணி ஆகணும் அப்படின்ட்டு சொல்லுவேன். ஏன்னா உங்க சூழ்நிலை எனக்கு தெரியாது. அப்போ இந்த மாதிரி வந்து லீகலா நம்ம போகலாம். இல்ல எனக்கு இதெல்லாம் தாண்டி பெரிய தொகைன்றதுனால எனக்கு ரொம்ப அழுத்தம் கொடுக்குறாங்க, என்னால முடியல, இது எப்படி வந்துட்டு ஃபேஸ் பண்றதுன்னு தெரியல அப்படின்றவங்க ரொம்ப சிம்பிள் தான். நீங்க பேங்கா இருக்கட்டும், நீங்க அல்லது அப்ளிகேஷன் ஃபைனான்ஸ் யாரா இருந்தாலும் சரி, நீங்க ஒரு சட்ட ஆலோசகர், நிதி ஆலோசகரை அணுகணும். அவர் மூலியமா நீங்க பேசி இது எப்படி வந்துட்டு சால்வ் பண்றது அப்படின்றத பார்க்கணும். அவர் வந்துட்டு பணம் கட்டுறதுக்கு ஐடியா அந்த மாதிரி அதெல்லாம் பண்ண மாட்டாரு. அவர் என்ன பண்ணுவாருன்னா, ஸோ இது போல வந்துட்டு இது எப்படி டைம் வாங்கலாம், சட்டத்தின்படி இது எப்படி டைம் வாங்கலாம், இவங்க பேசுறது தப்பு, இதுக்கு என்ன இவங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி விஷயங்களை அவர் பார்ப்பார். நம்மளாம் என்ன நினைச்சுக்கிறோம்னா, ஐயோ அட்வொகேட் போயிட்டாலே காசு பிடிங்கிருவாங்க அப்படின்னு நினைச்சுக்கிறோம். அப்படிலாம் கிடையாதுங்க. எவ்வளவோ நல்ல வக்கீல், தரமான அட்வொகேட்லாம் இருக்கிறாங்க, லீகல் அட்வைசர்லாம் இருக்கிறாங்க. பணத்தை டிபெண்ட் பண்ணாம பணத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்காதவங்களாம் நிறைய பேர் இருக்கிறாங்க. அதனால நீங்க ஃபர்ஸ்ட் போய் அணுகுங்க. அணுகுனாதான் தெரியும். பேசுங்க. நீங்க பேசுறதுக்காகலாம் அவங்க காசு வாங்க மாட்டாங்க. இந்த மாதிரி இருக்குங்க, இந்த மாதிரி இருக்கு, எவ்வளவு செலவாகும், என்ன இது அப்படின்ட்டு நீங்களே முன்கூட்டியே கேட்டுக்கலாம், முன்கூட்டியே பேசிக்கலாம் இந்த மாதிரி விஷயங்கள் அப்படின்றத. ஸோ அதுக்காக இந்த மாதிரி காம்ப்ளிகேட்டடா கொண்டு போங்க அப்படின்னு நான் சொல்லல. முடிஞ்ச அளவுக்கு எடுக்காதீங்க. லோன் வந்து இந்த மாதிரி அப்ளிகேஷன் சம்மந்தப்பட்டு எடுக்காதீங்க முடிஞ்ச அளவுக்கு. இல்லை எனக்கு வேற வழியே கிடையாது, எடுத்து தான் ஆகணும் அப்படின்ற பட்சத்துல ஓகே, அது உங்களுடைய விருப்பம் தான். ஸோ இதெல்லாம் சரி பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் போங்க. நம்மளால கரெக்டாக கட்ட முடியுமா, வேலை இல்லைனாலும் நம்மளால அதெல்லாம் சரி பண்ண முடியுமா அப்படின்றதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்குள்ள வந்துட்டு போகிறது பெட்டர் அப்படின்னு தான் சொல்லுவேன். முடிஞ்ச அளவுக்கு எடுக்காதீங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்துட்டு சீக்கிரமா கட்ட பாருங்க. முடியாத அளவுக்கு, அதாவது முடியாத ஒரு சூழ்நிலை வரும் பொழுது எப்படி அந்த முடியாத சூழ்நிலை ஒரு மாசத்துக்குள்ளேயே பண்றதுன்னு பாருங்க. ஏன்னா நான் சிம்பிளா சொல்றேன், 1 மந்த்துக்கு கால் மெசேஜ் இதெல்லாமே வரும். ரெண்டாவது மாசம் நாங்கள் அனுப்புறோம், ஆள் அனுப்புறோம் அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. மூணாவது இதுல வந்து என்பிஏ பாஸ் ஆயிடும், அதாவது நான் பர்ஃபார்மிங் அசெட் அப்படின்னு சொல்லுவாங்க. என்பிஏ பாஸ் ஆயிடுச்சு அப்படின்ற பட்சத்தில் லீகல் ஆக்ஷன், அதை சார் இந்த பாருங்க நீங்க பணம் கட்ட உங்களுக்கு நோட்டீஸ் தரோம் அப்படின்ற மாதிரி விஷயங்கள் அப்படின்றது வரும். அதுக்கு அடுத்தது நாலாவது அப்படின்றது ரைட் ஆஃப். 5 மாசத்துக்கு மேலே நீங்க கட்டலாம், ரைட் ஆஃப் அப்படின்றதுல தள்ளி விட்டுருவாங்க. 6 மாசம் அப்படின்றதுல வந்துச்சுன்னா ரைட் ஆஃப் அப்படின்றதுல போயிடும். அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா 3 மாசத்துக்கு மேலேயே ஏஜென்ட் இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு, அப்புறம் ரைட் ஆஃப் போனதுக்கு அப்புறம் ஏஜென்ட் இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு கொடுத்துருவாங்க. அந்த நிறுவனம் அதை வந்துட்டு பார்க்காது, அதனுடைய வந்துட்டு ஏஜென்ட் தான் கலெக்ஷன் அப்படின்றத பண்ணுவாங்க. ஆனா எனக்கு தெரிஞ்ச ஒரு சில அப்படிலாம் கேள்விப்பட்டிருக்கிறேன் நான். பட் எக்ஸாக்ட்ல எது உண்மை அப்படின்றது தெரியல. ஸ்டார்டிங்லேயே அவங்க ஏஜென்சி கிட்ட கொடுத்து தான் இதெல்லாம் பண்றாங்க. அவங்க கலெக்ஷனுக்கு நார்மலாக 1 மந்த் கட்டலைன்னா அதுதான் பண்றாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. பேங்கை பொறுத்த வரைக்கும் வந்துட்டு ஒரு மாசம் அப்படின்றதுக்குள்ள வராது. 3 மாசம் நீங்க கரெக்டாக கட்டல, 3 மாசம் நீங்க டிலே பண்ணிட்டே இருக்கிறீங்க அப்படின்னா மட்டும் தான் ஏஜென்ட் அப்படின்றது தேர்ட் பார்ட்டி கிட்ட அதை கொடுப்பாங்க. எப்பா எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது, நீ இதை கலெக்ஷன் பண்ணி கொடு, நான் அதுக்கான கமிஷன் உனக்கு கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி வருவாங்க. அப்பதான் இவங்க அந்த கமிஷன்ல வந்துட்டு நான் வேவர் கொடுக்குறேன், அது கொடுக்குறேன், இந்த மாதிரி விஷயங்கள் அப்படின்றத வரும், எக்ஸெட்ரா எக்ஸெட்ரா. ஸோ அதெல்லாம் நம்ம இனி வரும் வீடியோக்களை தொடர்ந்து பார்க்கலாம். ஒரு அப்ளிகேஷன்ல லோன் எடுத்தா இதுதான் கட்டமைப்பு. இப்படி லோன் எடுத்தா முடிஞ்சு கட்டிடுங்க. அப்படி கட்ட முடியாத சூழ்நிலை இன்ஃபார்ம் பண்ணிடுங்க. இன்ஃபார்ம் பண்ணி உங்களுக்கு ஏதாவது தொல்லைகளை கொடுத்தாங்கன்னா அதுக்கு நீங்க RBIல கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம், இல்லை உங்களோட அஃபிஷியல் மெயில் ஐடிக்கு கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம். RBI ombudsman அப்படின்ற ஒரு தளத்துல நீங்க போய் கம்ப்ளைண்ட் அப்படின்றது கொடுக்கலாம். கம்பல்சரி கொடுத்தீங்கன்னா அதை சரி பண்ணுவாங்க. கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டேன் நான் கட்ட மாட்டேன் அப்படின்னு இல்லாம அதையும் கட்டுங்க. நீங்க கட்டிட்டு உங்களுக்கு நடந்த அநியாயத்துக்கான கேள்விகளை நீங்க ஒரு கம்ப்ளைண்டா வைங்க, அதுக்கான ஆக்ஷன்ஸ் அப்படின்றது அது கட்டம் அப்படியே போய்கிட்டே இருக்கும். ஓகே கைஸ், வேற ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா கீழே மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் அதே போல நிறைய விஷயங்கள் நான் சொல்லாம கூட இருந்திருக்கலாம். ஏன்னா எல்லாத்தையுமே இந்த 10 நிமிஷத்துக்குள்ள அடக்க முடியாது இல்லைங்களா, சொல்லாம கூட இருந்திருக்கலாம். அப்படி உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருந்து அதை நான் இந்த வீடியோவில் சொல்லுன்னா மறக்காம கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. இல்லை நான் சொல்லாத விஷயங்கள், எனக்கு தெரியாத விஷயங்கள் இருந்தாலும் கீழே சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுப்பேன். இதை பார்த்து நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்களும் தெரிஞ்சுப்பாங்க. அடுத்தது வேற எந்த கண்டென்ட்டை பத்தி பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு கீழே மறக்காம கமெண்ட் பண்ணிடுங்க. ரெண்டாவது, இந்த டிஸ்க்ளைமர்லாம் கேட்டாங்க, அது வந்துட்டு இப்போ சில ஸ்ட்ரிக்ட் பண்ணிட்டாங்க எல்லாமே. அதுவும் ஃபினான்ஸ் சம்மந்தப்பட்டெல்லாம் பயங்கர ஸ்ட்ரிக்ட் பண்ணிட்டாங்க. அதனால தான் இது எல்லாமே. ஸோ மற்றபடி எந்த கேள்வி வந்தாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்க. பாய்.
இந்த வீடியோவில் நான் பகிர்ந்துள்ள தகவல்கள் அனைத்தும் பொதுவாக கிடைக்கும் தகவல்கள் மற்றும் என்னுடைய 8 வருட அனுபவத்தை அடிப்படையாக கொண்டது. இது எந்த ஒரு வகையான பினான்சியல், லீகல் அல்லது இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைஸ் அல்ல. நீங்கள் loan, EMI, NACH, ECS, EMI, home loan, business loan, personal loan, mortgage loan அல்லது பேங்கிங் அண்ட் ஃபைனான்ஸ் தொடர்பான முடிவுகளை எடுப்பதற்கு முன் ஒரு சர்டிஃபைடு பினான்சியல் அட்வைசர் அல்லது நிதி ஆலோசகரை அணுகி ஆலோசனை பெறுவது சிறந்தது. இந்த வீடியோ முழுக்க முழுக்க எஜுகேஷனல் அவேர்னஸ் பர்பஸ்க்காக மட்டுமே உருவாக்கப்பட்டது. இந்த வீடியோ பினான்சியல் அட்வைஸ் வீடியோ கிடையாது.